கரையுதா இல்லையா அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ முதலாவது நம்ம அரிசி தண்ணீரில் கரையுதா கரையலையான்னு பார்க்குறோம். கரையாது, கரையுமா கரையாதா?
கரையாது.
கரையாது. நீரில் அரிசி என்ன பண்ணல?
கரையாது.
கரையலை.
மஞ்சள்.
மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி கரையுமா கரையாதா? இங்க பாருங்க, போட்ட உடனே கரைஞ்சிருச்சு. அப்ப மஞ்சள் வந்து திரவத்துல என்ன செய்யும்? கரைந்து விடும்.
கரைஞ்சிரும்.
கரைஞ்சிருச்சு. இது என்ன ஆயிடுச்சுங்க?
Sir colour.
கரைஞ்சிருச்சு. அப்ப கடலை மாவு நீரில திரவத்துல கரைஞ்சிரும். நீ அடுத்து பாருங்க, சர்க்கரை போட்டா கரையுமா கரையாதா?
கரையும். லேட்டா கரையும்.
இங்க இது என்னது? உப்பு. Very good.
உப்பு சீக்கிரம் கரையும்.
தர்சன் கொண்டு உப்பு யாரு கொண்டு வந்தா?
தர்சன்.
அவன் எங்க? டேய் தம்பி கீழே உட்காரு. இப்ப கரைஞ்சிருச்சா?
சார் அடியில
இது பானக்கமா இருக்கா? இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சோதனை மூலமாக ஒரு பாடத்தை பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, நீரில், அதாவது தண்ணீரில் எந்த பொருளெல்லாம் கரையும் அல்லது எந்த பொருளெல்லாம் கரையாது அப்படின்றத நம்ம ஒரு சின்ன சோதனையின் மூலமாக செய்ய போகிறோம். எல்லாரும் ஆர்வமாக அவங்கவுங்க வீட்டிலேருந்து நிறைய பொருளெல்லாம் எடுத்து வந்திருக்கீங்க, அப்படி தானே? ஆ, பிரவீன் என்ன வச்சுருக்கீங்க கையில்?
Sir chalk piece.
Chalk piece வச்சுருக்கீங்க, லெட்டு மூடி வச்சுருக்கீங்க, பிளாஸ்டிக் பொருள். அப்படியே உட்காந்தே சொல்லுங்கள். நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க?
Sir ஆணி.
ஆணி வச்சுருக்கீங்க. நீங்கள் கிரையான் வச்சுருக்கீங்க.
கிரையான்ஸ். Sir மரத்தூள்.
மரத்தூள் வச்சுருக்கீங்களா? உள்ள சாக் பீஸ் பெட்டிக்குள்ளே இருக்க மரத்தூள். ஆ சரிங்க.
சார் நான் இலேசு.
இரேசர். ஆ சரி. அழிப்பான் வச்சுருக்கீங்க.
மஞ்சள்.
மஞ்சள் வச்சுருக்கீங்களா? நீங்கள் பால் கொண்டு வந்திருக்கீங்க.
சார் பால்.
நீங்கள் தேங்காய் மஞ்சள், தேங்காய் நார், மண்.
சார் தேங்காய் நார். மண்.
நீங்கள் என்ன உப்பு?
சார் உப்பு.
கல் உப்பா துள் உப்பா?
கல்.
கல் உப்பு வச்சுருக்கீங்களா? நீங்கள் காஃபி தூள் வச்சுருக்கீங்க.
சார் காஃபி தூள்.
நீங்கள்
அரிசி.
அரிசியா? அரிசி பச்சை அரிசியா புழுங்கல் அரிசியா?
சார் நல்ல அரிசி.
நல்ல அரிசியா? புழுங்கல் அரிசி. சரி. ஆ நீங்கள் அரிசி மாவு கொண்டு வந்துருக்கீங்க.
அரிசி மாவு சார். எம் சாண்ட்.
எம்சாண்ட் மண் மணல் கொண்டு வந்துருக்கீங்க. எம்சாண்டு. ஆ சரிங்க.
சார் செம்மண்.
செம்மண். நீங்கள் உப்பு தூள் உப்பா? நீங்கள் இங்கு இங்கு கொண்டு வந்திருக்கீங்க.
இங்க் பாட்டில்.
நீங்கள் கடலை மாவு.
சார் நான் கடலை மாவு.
நீங்கள் மிளகாப்பொடி.
மிளகா.
அவந்திகா கல் உப்பை எடுத்து நீரில் போடுறாங்க. காஃபி தூள் தண்ணியில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததுங்க அரிசி. அடுத்து அரிசி மாவு.
பா, மணமாக இருக்குது காஃபி தூள் வாசம். எம் சாண்டு, அடுத்து செம்மண், தூள் உப்பு, அப்புறம் இங்கு என்ன கலருங்க?
செம்மண்,
போதும், ரெட் கலர். ஓகே. நீங்கள் கடலை மாவு, நீங்கள் மிளகாய்த்தூள் பீஸ் போட்டுட்டீங்க.
கடலை மாவு, லட்டு மூடி,
லெட்டு மூடியா? பிளாஸ்டிக் மூடி. ஆ, ஆணி.
ஆணி,
ஆணியா? எங்க ஒன்று தான் இருக்குது. எத்தனை ஆணி வச்சுருக்கீங்க? பரவாயில்லையா, எல்லாத்தையும் போடுங்க.
சார் கிரையான், சார் மரத்தூள், சார் இல்லை சார்,
நீங்கள் ஆ கிரையானு, நீங்கள் மரத்தூள், இரேசர், மஞ்சள், நீங்கள் பால், நீங்கள் தேங்காய் நார், மண்.
சார் பால், பால், சார் தேங்காய் நார், மண்,
ஓகே, கலக்குங்க பார்க்கலாம். எங்கம்மா உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கரையும் போல். காஃபி தூள் எல்லாம் கரைஞ்சிருச்சு. அரிசி பாவம் அப்படியே இருக்குது. ஆ, எங்க மாவு போட்ட மாவே காணாமே. எம் சாண்டு உள்ள அப்படியே படிஞ்சிருச்சுங்க. செம்மண்ணு கலங்கிருச்சு. எங்க தம்பி தர்சா, எங்க உன் தட்டில் ஏதோ போட்டி அதை காணா, கரைஞ்சு போயிடுச்சா? ஓ, அனைவருடைய தட்டில் இருக்கக்கூடிய பொருளை சிலருடைய பொருள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நீரோடு கரைந்து அது அப்படியே கலந்துருச்சு. சில பொருட்கள் அப்படியே தான் இருக்குது. இப்போ யாருடைய பொருளெல்லாம் கரைஞ்சிருக்கு? இங்கே பாருங்க, மஞ்சள் கரைஞ்சிச்சா சொல்லுங்க.
சார்
பிரணேஷ் சொல், பேர் சொல்லுங்க, பேர் சொல்லி சொல்லு.
சார் மஞ்சள் கரைஞ்சிருச்சு. பிரணேஷ் மஞ்சள் கரைஞ்சிருச்சு.
பிரணேஷ் மஞ்சள் கரைஞ்சிருச்சு.
சார் நிரஞ்சன் பால் கரைஞ்சிருச்சு.
ஆ, பால் கரைஞ்சிருச்சு. அடுத்து உங்களுக்கு கரைஞ்சுதா?
சார் சாய் சபரீஷ் கரையில.
என்னன்னு சொல்லுங்க, என்ன கரையில்?
சார் தேங்காய்
தேங்காய் நார் கரையில். உங்களுது மண், மண் பாதி கரைஞ்சிருக்கு, மீதம் அப்படியே இருக்குங்க.
ஜெகன் கரைஞ்சி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு.
உங்களுக்கு உப்பு எல்லாமே என்ன கரைஞ்சுது?
அவந்திகா கரைஞ்சிருச்சு.
உப்பு முழுவதும் கரைஞ்சிருச்சு.
கரைஞ்சிருச்சு. சார் நிஷா
நிஷா கொண்டு வந்த காஃபி தூள் ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு.
கரைஞ்சிருச்சு.
Very good.
Sir Rithika
Rithika கொண்டு வந்த அரிசி கலக்கி காட்டுங்க.
கரையில.
இருக்கா அரிசி?
Yes sir.
அரிசி அப்படியே தான் இருக்குதுடா, கரையவில்லை, தண்ணீரில் கரையவில்லை. நீங்கள் கொண்டு வந்தது அரிசி மாவு.
சார் அரிசி மாவு.
அரிசி மாவு கரைஞ்சிருச்சா? நல்லாவே கரைஞ்சிருச்சுங்க.
எஸ் சார்.
Very good. நீங்கள் கொண்டு வந்த எம்சான் மண் கரையில அப்படியே இருக்கு.
கரையில சார்.
நீங்கள் கொண்டு வந்த மண் செம்மண் யோகா பாரதி கரைஞ்சிருச்சு.
யோகபால் யோகபால் கரைஞ்சிருச்சு.
நீங்கள் தூளுப்பு ஓட்ட உடனே காணாயிடுச்சுங்க.
கரைஞ்சிருச்சு.
Very good.
தருணிகா இங்க் கரைஞ்சிருச்சு.
நீங்கள் தருண் விகாஸ் இங்கு நீரோடு நீராக கலந்துருச்சு. நீங்கள் கடலை மாவு ஆ
சந்தனா கடலை கடலை மாவு கரைஞ்சிருச்சு.
கலைஞ்சிருச்சு. நீங்கள் மிளகாத்தூள் கொஞ்சம் கரைஞ்சிருக்கு, கொஞ்சம் இருக்குது. ஆ அப்படிதானே? ஆமாம். நீங்கள் வந்து சாக் பீஸ் பாதி கரைஞ்சிருக்கு, மீதம் இருக்குது.
சார் எல்லாமே கரைஞ்சிருச்சு. சார் சார் மூணு நவீன் லெட்டு கரையில சார்.
லெட்டு கரையில.
சார் யாதவராஜ் ரெண்டு இது கரைஞ்சிருச்சு.
ஏன்னா ஆணியை போட்டு கரைச்சி உட்காந்தா கரையுமா?
ஆணி.
ஏங்க கரையலை. ஆ வெரி குட். நீங்கள்
சார் மணல் சார்.
அப்படியே தான் இருக்கு.
சாக்கு.
ஆ நீங்கள் மரத்தூள்
எஸ் சார். சார் கபீர் மரத்தூள் கரையவே இல்லை சார்.
கரையவே இல்லை.
என் பேர் கையோ எலசர் கரையவே
இரேசர் கரையவில்லை. மங்களகரமாக மஞ்சள்ல ஆரம்பிச்சிருக்கோம், கரைஞ்சிருச்சு. ஆ? பல பொருட்கள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தண்ணீரில் கலந்து கலந்துருச்சு, கரைஞ்சி கலந்தது. அது காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நீர் ஒரு சர்வ கரைப்பான் அப்படின்னு சொல்லுவோம். என்னன்னு சொல்லுவோம்? சர்வ கரைப்பான். பல பொருட்கள் வந்து தண்ணீரில் கலந்து விடும், ஒன்றி என்ன ஆகிடும்? கலந்து விடும். சில பொருட்கள் தான் என்ன பண்ண முடியாது, கரையாது. அதனால் பல பொருட்கள் எல்லாமே கரையிறனால நீரை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? ஒரு சர்வ கரைப்பான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த பாடத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நீரில் எந்தெந்த பொருளெல்லாம் முற்றிலுமாக கரைந்து போகிறது, இல்லை பாதி அளவு எது கரையுது, சிலது சுத்தமாக கரையாமையே இருக்கும். சில பொருட்கள்லாம் கரையாமல் இருந்த பொருள் அவங்க மட்டும் எழுந்திருப்பாங்களா? யார் யாருங்க? Very good. அரிசி இன்னும் கரையலைன்னு சொல்கிறாங்க. அடுத்து எம் சாண்டு கொஞ்சம் கரையலைன்னு சொல்கிறாங்க. அடுத்தது நீங்கள் என்ன வச்சுருந்தீங்க?
சார் let
plastic லெட்டு மூடி, அப்புறம் ஆணி கரையில்,
சார் ஆணி கரையில சார் சாப்பி
கிரையான் கிரையான்ஸ் கிரையான்ஸ் கரையில், மரத்தூள் கரையில், இரேசர் கரையில்.
சார் மரத்தூள் கரையில கரையில சார் எலைசர் கரை.
ஆமாம், கரையில். உங்களுது அரை மணி நேரமாக அரை மணி நேரமாக பாவம் பையன் போட்டு பண்ணுறேன், கரைச்சிருவோம்னு கரைய மாட்டேங்குது.
சார் நானும் போட்டு அரை மணி நேரமா இது பண்ணிக்கிட்டே இருக்கேன், வர வரவே மாட்டேன்.
நீ இல்லை அரை மணி நேரம் இல்லை, ஒரு நாள் ஃபுல்லு உக்காந்து கலக்குனால கரையாது. ஏன்னா அந்த பொருள் திரவத்தில் கரையாது. நீங்கள் நீரில் ஆ லேசாக கரைஞ்சிருக்கு, ஆனால் எல்லாமே அப்படியே இருக்குது.
சார் கரையில லேசாக கஞ்சிருக்கு, லேசாக கஞ்சிருக்கு.
அப்படி தானே மணல். Okay, very good. எல்லாம் ஜோராக கிளாப் பண்ணுங்க. கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, கை தட்டுங்க பார்க்கலாம். வெரி குட், எல்லாரும் சூப்பராக இன்னைக்கு உற்சாகமாக ஒரு சோதனையை செஞ்சு முடிச்சிட்டோம்.
தலை கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித் தரும்.
அப்படி.
கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் இங்கு இல்ல. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்கிதே நிக்கிதே, உன்னை நம்பி நீ முன்ன போகையில பாதை உண்டாகும்.